பாட்டா கேட்கணுமா? பட்டாசா சிரிக்கணுமா? பட்டாம்பூச்சி. இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான வனதேவதை. வனதேவதை நிகழ்ச்சியில இதுவரைக்கும் நம்ம பனித்துளியில ஆரம்பிச்சு பட்டாம்பூச்சி வரைக்கும் பார்த்தோம். சின்ன நத்தையில ஆரம்பிச்சு பெரிய யானை வரைக்கும் பார்த்தோம். குட்டி குட்டி பூக்கள்ல ஆரம்பிச்சு குளிர்ச்சியான பழங்கள் வரைக்கும் பார்த்தோம். இனிமே நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு தெரியுமா? காட்டுக்குள்ள மட்டும் இல்லைங்க, நாட்டுக்குள்ளயும் குறைஞ்சிட்டே இருக்கிற மரங்களை பார்க்க போறோம். ஓடிட்டே இருக்க பட்டணத்துக்கு மத்தியில பாடிட்டே இருக்கிற பட்டிக்காட்டை பார்க்க போறோம். ஆமாங்க, மலைகளோட முகட்லையும் காடுகளோட இருட்டிலையும் வாழக்கூடிய பழங்குடி இனங்களை பார்க்க போறோம். இதெல்லாத்தையும் நமக்கு படம் பிடிச்சு காட்டுறதுக்காக நம்ம பட்டாம்பூச்சி FMல பாதம் பதிக்கிறாங்க சரித்திர ஆய்வாளர், ஓலைச்சுவடிகளின் நேசகர், கல்வெட்டியல் ஆர்வலர், தஞ்சை ஏடகத்தின் பொருளாளர் ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள் எழுத நமக்கு வழங்குகிறார் இளம் பொறியாளர், இசையின் நேசகர் RJ Hari அவர்கள். வாங்க நேயர்களே, மழை தரும் மரங்களையும் மரம் தரும் இனங்களையும் கேட்டு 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 கொண்டாடலாம்.
பட்டாம்பூச்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க RJ Hari. இது வனதேவதை. வனதேவதையில ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள் எழுதிய வாரம் ஒரு மரத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம கதை ஒரு டீப் ரூட்டட் கனெக்ஷன் கொடுக்குற மரம் பத்தி. இங்க சொல்ல போற மரம் பார்த்த உடனே ஒரு ஆன்னு ஃபீல் தரும். அந்த ட்ரீயை பார்த்தாதான் ஏதாவது இருக்கு போலன்னு ஒரு ஃபீல் வரும். இது அளவுல ரொம்ப பெரிய மரம். வேற எந்த மரத்துலையும் இல்லாத அளவுக்கு நூற்றுக்கணக்கான தேன் பூச்சிகள் இந்த மரத்துல உள்ள பூக்களில் அமர்ந்து தேன் எடுக்கும். ஆமாங்க, நம்ம ஒதிய மரம் பத்தி தான் பேச போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒரு பெயர் பல பொருள். சயின்டிஃபிக்காக சொன்னால் லானியா கோரமண்டலிக்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் ஒதிய, ஊதி, ஓடை, உரிக்க இது மாதிரி வேற வேற சூப்பர் கேட்சி பெயர்களும் இருக்கு. இங்கிலீஷில் இந்த ட்ரீக்கு Indian ash tree, gurjan tree, Moya verdia ட்ரீன்னு பேர். இந்த ட்ரீ எங்கெல்லாம் இருக்குன்னு நினச்சிருக்கீங்க? இந்தியா, இலங்கை, மலேசியா, கிழக்கு ஏசியா, தென் ஏசியா, இந்த மாதிரி கண்ட்ரி எங்கே போகிறீங்களோ அங்கே இந்த மரம் ஒரு லோக்கல் ஹீரோங்க. ஹைட்டை பற்றி சொல்லணும்னா 20 to 25 metre minimum. சுற்றளவு 2 மீட்டர் மேலே ஈஸியாக. வேற மரத்தில் இருக்குமா இந்த மாதிரி ஒரு டைமென்ஷன்? இதை பற்றி பழமொழிலாம் இருக்குங்க. ஒதியன் பெருத்தென்ன, உதவி செய்யாதவன் வாழ்ந்தென்ன. அதே மாதிரி ஒதியன் பெருத்து தூணாகுமோ போன்ற பழமொழிகள். அதை கேட்கும்போது எவ்வளோ விளக்கினமான உயிர்கதை இதுன்னு புரியுது. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற சத்தமில்லாத வேலை மாதிரி இந்த மரம் சுத்தமான ஒரு பிரசன்ஸ். இது ஒரு பார்டர் ட்ரீ. நிலையிலைக்கு மார்க்கா நடிக்கும். நம்ம பவுண்டரிஸை காக்கிற ட்ரீ போல. ஒட்டுப்பலகை செய்யணும்னா இது ஒரு பெர்ஃபெக்ட் ஃபிட்டுங்க. அது போல் இது ஃபங்க்ஷனலான யூஸ் ரொம்ப வேற லெவலில் நிறையாவே இருக்குங்க. யானைகளே இதோட தளிரிலையும் விரும்புவாங்க. டச் மக்கள் என்ன பண்ணுவாங்க, கறிகள் கூட இந்த இலையை சேர்த்து சாப்பிடுவாங்க. அதுவும் ஆப்பிரிக்கால இதோட பட்டை பொடி சிக்கனுக்கு ஸ்பைஸ் பிளெண்டாக மிக்ஸ் பண்ணுவாங்க. அப்போ சொல்லுங்க, ஒரு மரம் கிச்சன்லேயும் கடையிலையும் மருத்துவத்திலையும் கலக்குதுங்க. பொதுவாக மரங்களில் பெரும்பாலானவை ஒன்று பாலை வடிக்கும், இல்லைன்னா பிசின் அப்படின்னு சொல்லக்கூடிய கோந்தை கொடுக்கும். இந்த ஒதிய மரம் பார்த்தீங்கன்னா நிறைய கோந்தை தரக்கூடிய மரம். இந்த கோந்து ஒரு முக்கியமான பொருளாக பயன்படுது. ஜிங்கன் கோந்துன்னு பேர். எதுலலாம் யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா? காலிக்கோ அச்சு, தாள், பசையீடு, வார்னிஷு, my, சுவர் பூச்சிகள் மாறி பொருட்கள் செய்ய யூஸ் ஆகுது. கொஞ்சம் பிசின், டன் கணக்கில் கிரியேட்டிவிட்டி. இதுதான் மரங்களோட விஐபி அவுட்புட்னு சொல்லலாம். இந்த மரம் இலையும் ஒரு பியூட்டி தானே. சிறு கிளைகளில் நுனியில எதிரெதிராக அமைந்திருக்கக்கூடிய கூட்டிலைகள் கொண்டதாக இருக்கும். துளிர் சிவப்பு மாவிலை மாதிரி பளபளப்பாக இருக்கும். சம்டைம்ஸ் இலைகள் இல்லாமல் பூ மட்டும் வரும். எல்லோ ஃப்ளவர் கிளச்சஸ் மரம் மாதிரி ஃபுல்லாக ஒரு பெயிண்டட் ட்ரீம் மாதிரி இருக்கும். கூட சிறு பழங்களும் திராட்சை மாதிரி ரிப்பன் ஆகும். காகம், குருவி, அணில் இதோட ஃப்ரூட் லவர்ஸ் கிளப்பு பெரிய கியூவே இருக்கு. உடல் தாது அழுகாம இருக்கா? ஒதிய நிலை, பட்டை, வேர் இது எல்லாமே மருந்து தாங்க. பற்று போட்டால் புண்ணு சரியாயிருங்க. பட்டையை கொதிக்க வச்சு வடித்து அதை தண்ணியாக கழுவினா ஆசனவாய் புண்ணு எல்லாமே சரியாயிருங்க. 20 கிராம் பட்டை, அது கூட 5 கிராம் மஞ்சள் அரைச்சி மை மாதிரி செஞ்சு பாலோட கொதிக்க வச்சு காலை மாலை குடித்தா மூளைக்கடுப்பு, ரத்த பேதி, மயக்கம் போடுற வியாதிகள் எல்லாமே டிசப்பியர் ஆயிருங்க. இயற்கை ஒரு அழகிய பாடல் தான். அதை கேட்டு ரொம்ப நாள் ஆகுதுன்னு தோணுதுல. ஆனால் மரங்கள் தான் இன்னும் அதை படிக்கிறது. உதிய மரம் போல சில மரங்கள் நமக்கு துணையாக இருக்கும். தான் வாழ்கிற வாழ்க்கை நம்ம உயிரான லெசனாக எடுத்துக்கலாம். நம் வாழ்க்கையும் ஒரு மரம் தான். அதுதான் மண்ணின் மேலே நிற்கிறது. ஆனால் உயிரான நொடிகள் நம் கையில தான் இருக்குது. இந்த வாரம் நம்ம பேசினது ஒரு சிறு மரம் பற்றி இல்லை, ஒரு பெரிய பாதை பற்றி, நம்ம உறவின் உரிமையின் உறுதிய கதை பற்றி. இது வரைக்கும் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வாரம் இன்னும் ஒரு சிறு சுவைக்கும் இன்னும் ஒரு மரத்தின் சிறு ரசத்தோட நான் திரும்பி வருவேன். அப்போ வரைக்கும் உயிர் வாழும் மரங்களை காப்போம். இது உங்கள் ஆர்ஜே ஹரி, பட்டாம்பூச்சி எஃப்எம்மில் காற்றோடு கலக்கி விடைபெறுகிறேன். நன்றி.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
வனதேவதை. ஆர்ஜே ஹரி அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.
பவளமணி படிகமணி வாங்கலையோ.
இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு.
தெய்வீக மனம் பரவ, உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்க, செல்வம் பெருக, எதிர்மறை சிந்தனைகள் தவிடுபொடியாக, எல்லா தடைகளும் வெற்றிப்படிகளாக மாற்றம் பெற, குபேரலட்சுமி கடாட்சம் பெற, மன நிம்மதி, ஆரோக்கியம், அமைதி பெருக இறக்குமதி செய்யப்பட்ட பிஜிஎம் நம்பர் 1 பாரத் சாம்பிராணி வாடிக்கையாளர்களின் நலன் கருதி டோர் டெலிவரி மொத்தமாகவும் சில்லறையாகவும் செய்யப்படும். திருச்சி, கரூர், தஞ்சை மாவட்டங்களுக்கு சிறப்பான ஏஜென்சிகள் வரவேற்கப்படுகிறார்கள். 8124472168 என்ற அலைபேசி எண்ணுக்கு அழைத்து மேலதிக தகவல்களை பெறவும்.
உங்கள் இல்லங்களிலும் தொழிற்கூடங்களிலும் இந்த அற்புத சாம்பிராணியை உபயோகித்து பாருங்கள், மாற்றத்தை உணர்வீர்கள். BGM number 1 Bharat சாம்பிராணி.
முயற்சி நம்முடையது, முடிவு இறைவனுடையது.
நாத்தம் படிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா? மேட்ச் மேட்ச் பட்டாம்பூச்சி கூட்டு புழுக்களின் குரலாலே நினைக்கணுமா? கூல் கூல் பட்டாம்பூச்சி. இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கொடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM.